நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்தை வந்து சமீபத்தில் சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது தீபாவளிக்கு வந்து சன் டிவியில் கூலி படம் போட்டிருந்தாங்க. கூலி படத்துடைய டிஆர்பி என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் கேட்டுட்ருக்காங்க. கூலி படத்துடைய டிஆர்பி வந்து நாளைக்கு வெளியாகும், வியாழக்கிழமை. அதற்கு முன்னதாக இந்த வருஷத்துலேயே அதிகமாக ஒரு படத்தை வாட்ச் பண்ணியிருக்காங்கன்னா அது சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் படத்தை தான். வேட்டையன் படத்துக்கு தான் அதிகமான டிஆர்பி ரேட்டிங் கிடச்சிருக்கு. அதாவது 11.65 tvr கிடச்சிருக்கு. 2025இல் நிறைய பேர் வாட்ச் பண்ண தமிழ் படமாக வேட்டையன் படம் தான் இருக்குது. கூலி படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய டிஆர்பி கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. தீபாவளி அன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் எல்லாம் கூலி படம் தான் ஓடி இருக்குது. அதனால் கட்டாயமாக கூலி படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய டிஆர்பி கிடைக்கும். அது எவ்வளவு கிடைக்குது அப்படிங்கிறது நாளைக்கு தெரியும். நீங்கள் இது பற்றி ஏதாவது ஒரு கெஸ் பண்ணிங்கன்னா, அதாவது கூலி படத்துக்கு டிஆர்பி எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற கெஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.